வணக்கம், ஸ்ராய நம. அமானுஷ்யம். நிறைய பேர் தூங்கும்போது பயந்துக்குவாங்க. தூங்கி எந்திரிக்கும் போது கனவு நிலை என்பது வேறு, அமுக்குவான் என்பது வேறு. அமுக்குவான் போட்டு அமுத்திடுச்சு, ஏதோ ஒன்று என்ன நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று என்னை அழுத்துற மாதிரி இருந்தது, யாரோ என்னை அமுத்துற மாதிரி இருந்தது, என்னால் வந்து அதுலேருந்து எந்திரிச்சு வர முடியல, மீள முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த பயத்தோட காலையில் எந்திரிச்சு அப்படியே பேந்த பேந்த முழிச்சிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயமா இருந்தால் தோஷம், நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது தோஷமாக இருக்கலாம், சாபமாக இருக்கலாம், எது வேணுமானாலும் இருக்கலாம். அதனால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் கோயிலுக்கோ கருப்பராயர் கோயிலுக்கோ கூட்டிகிட்டு போய் எலுமிச்சம்பழம் சுற்றி போடுவாங்க, சிறகடிச்சு விடுவாங்க, விபூதி மந்திரிச்சு விடுவாங்க, கையில் கயிறுப்பு கட்டி கயிறு கட்டி விடுவாங்க. கருப்பு கயிறோ அல்லது சிகப்பு கயிறோ அவங்க குளத்துக்கு என்ன கயிறு கட்டுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கட்டுவாங்க. இதுக்கு பேரு மந்திரங்க, மாந்திரீகம் கிடையாது. சில பேர் இதை வந்து மாந்திரீகம்னு நினைச்சு இட்டுக்கட்டி பேசுறதுக்குன்னே இருப்பாங்க சில பேர். இது மந்திரம், மந்திரம் அல்லாது தந்திரம் அல்ல. எந்திரம்னு ஒன்று இருக்கு, ஒரு ஒரு தகடு, அந்த தகடு பூஜை பண்ணி அதில் சில கோடுகள் வரைஞ்சி மந்திரங்கள் எழுதி உயிர் கொடுக்கும்போது அது வந்து பூஜைக்கு பயன்படுத்தப்படுது. எல்லா இடத்துலையுமே இதுதானே வழக்கம். இது இந்த மந்திரம் கருப்பசாமி எந்திரம் இருக்குது, முனீஸ்வரர் எந்திரம் இருக்குது, பல வகையான தெய்வங்களுக்கு பல வகையான எந்திரங்கள் இருக்குது. அப்போ கருப்பசாமி சுவாமிக்கு, கருப்பராயர் சுவாமிக்கு மூலமந்திரம் ஜபம் பண்ணி அந்த எந்திரத்துக்கு உயிரோட்டம் சக்தி கொடுத்து அது கோயிலில் வச்சு பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ண அங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ யாராக இருந்தாலுமே பயந்தா முதல்ல அவங்களுக்கு முகத்துல தீர்த்தம் தெளிப்பாங்க, தண்ணி தெளிச்சு விடுவாங்க, சிறகடிப்பாங்க வேப்பிலையில, இல்லை துண்டு வச்சு அடிப்பாங்க, இல்லை நிறைய நடைமுறைகள் இருக்குது. விபூதி மந்திரிச்சு கொடுப்பாங்க, எலுமிச்சம்பழ க நாளை கட் பண்ணி குங்குமம் தடவி, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் செஞ்சு அந்த குழந்தையை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் பண்ணுவாங்க இல்லையா? இந்த அமானுஷ்ய நிகழ்வு சில பேருக்கு ஏன் நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த மகாதிசையானது நல்லா இல்லை, பாதகமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி அமானுஷ்யமான நிகழ்வுகள் தெரியும். அதாவது ராட்சசகன நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக அமானுஷ்ய நிகழ்வுகளானது தெரியுங்க. இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது கன பொருத்தம் பார்ப்பாங்க. மனுஷகணம், தேவகணம், ராட்சச கணம்னு சொல்லுவாங்க. தேவகணத்துக்கும் ராட்சச கணத்துக்கும் பொருத்தம் இருக்காது, பார்க்கக்கூடாது, செட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ராட்சச குணம் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பிடிவாதம், கோபம் இருக்கும். விட்டு கொடுத்து போக மாட்டாங்க, சண்டைக்கு போவாங்க, சண்டை வேணும்ன்ட்டு சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி வேண்டாத அசுர குணங்கள்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே அவங்களுக்கு ராட்சச கணமாகவே இருந்தாலும் கூட அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசையானது சாதகமாக இருந்தால் அவங்கள மாதிரி ஒரு நல்லவங்களும் இருக்க முடியாதுங்க. என்னதான் சண்டை போட்டாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய குணமும் அவங்களுக்கு தாங்க இருக்குது. எத்தனையோ நம்ம வந்து புராணங்களில் படிச்சிருப்போம், அசுரர்கள் எல்லாருமே நல்லவங்களாகவும் இருக்கிறதில்ல, கெட்டவங்களாகவும் இருக்கிறதில்ல. ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இல்லையா? அதனால் அசுரர்களும் சில நேரத்தில் நல்லவங்களாக தான் நடந்துக்கிறாங்க. அதனால் அந்த அமுக்குவான் போட்டு அமுத்தும் போது அந்த கால வழக்கப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தண்டம் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு தண்டத்தில் ஒரு இரும்பு கம்பி மாதிரி கட்டி அதை வச்சு சிறகடிப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அங்கே வைத்தியம் பண்ணக்கூடியவங்க, அந்த பூசாரியானவங்க, பூசகராக இருக்கிறவங்க வைத்தீஸ்வர சுவாமியை வச்சு வழிபடும் பொழுது யாரெல்லாம் இந்த மாதிரி கை கால் சுளுக்கிடுச்சு, கால் வலிக்குது, கால் நைட் தூங்கும்போது கால் இழுத்து பிடிக்கிற மாதிரி யாரோ இழுக்கிற மாதிரி இருக்குது, அது ஏதோ ஒன்று போட்டு எங்களை அமுத்துற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வேண்டாத பயந்துருச்சு, பயந்த குணமாக இருக்குது, இப்படி நல்லா வந்து சொல்லும் போதும் அவங்க அந்த பூசகரானவர் அதை வந்து மந்திரிச்சு விடுவாங்க. மந்திரிச்சு விட்டு விபூதி கொடுத்து அனுப்புவாங்க. மறுநாள் காலையில் அவங்களுக்கு சரியாயிடும். இது வந்து பழக்கம் காலம் காலமாக கிராமப்புறங்களில் இன்றைக்கும் நடந்துட்டு வந்துட்டுருக்குங்க. குல தெய்வம் கோயிலில் நிச்சயமாக அந்த சிறகடிக்கிறது, எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அது பரம்பரையாக நம்ம அவர்கள் வீட்டு முன்னோர்கள் வழியில் ஆத்மார்த்தமாக ஆன்மீகத்தில் இருந்தால் மட்டும்தாங்க அந்த குடும்பத்தில் வர்றவங்களுக்கு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு அந்த சக்தியானது அவங்க ஜீன் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். சாதாரணம் அல்ல. ஒருத்தருக்கு எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுத்து இந்தா பிடி அப்படின்னு சொல்லி கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லை. கர்மா, அந்த கர்மா எங்கிருந்து வருது? புண்ணிய கர்மாவானது முன்னோர்கள் வழியில இருந்து அந்த ஆத்மாவுக்கு கிடைக்குது. அந்த ஆத்மாவானது அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்குமே ஒழிய அடுத்தவங்க கெட்டு போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது நல்ல விஷயம். அதனால நல்ல ஆத்மாக்கள் இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. உண்மையா கடவுளை கும்பிடுங்க, ஆத்மார்த்தமா இருங்க. நிச்சயமா உங்க முன்னோர்கள் உங்களுக்கு உங்க கூடவே இருந்து எந்த விதமான தடைகளா இருந்தாலும் சரி, தா தாமதப்பட்டுட்டு போனக்கூடிய சில விஷயங்களை அவங்க நல்ல முறையில நடத்தி கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோட இருங்க. இறைவன் உங்க கூட இருக்கார். உங்க குலதெய்வம், உங்க முன்னோர்கள் உங்க கூட இருக்காங்க. அதனால அமானுஷ்ய நிகழ்வுகள் தெரிஞ்சாலும் கூட பயப்பட வேண்டாம். கெட்ட கனவு வந்தா உடனே எந்திரிச்சு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு திருநீர் நெற்றி நிறைய நமசிவாயம், அப்பா நீ தான் எனக்கு துணை, எங்கள் முன்னோர்கள் துணை, குலதெய்வம் துணை அப்படின்னு ஆத்மார்த்தமாக சுவாமியை கும்பிட்டுட்டு நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு படுத்து தூங்குங்க. நிச்சயமாக நல்ல முறையில் தூக்கம் வருங்க. அதனால் பயப்பட வேண்டாம், கவலைப்படாமல் இருங்க. சிவாய்.